அடுத்ததாக கணவன் மனைவிக்கு ஜகாத் கொடுக்கலாமா என்பதை பற்றி விவரிப்பதற்கு J.முகம்மது சாஜித் அவர்கள் வருகின்றார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அல்லாஹ்வினுடைய அருட்பெரும் கிருபையினால் நமக்கெல்லாம் கடமையாக்கப்பட்ட 5 விஷயங்களில் ஒன்றாக திகழக்கூடிய ஜகாத்தை பற்றி நம்முடைய மாணவர்கள் தெளிவான முறையில் விளக்கி கொண்டு வருகின்றார்கள். அதன் அடிப்படையில் கணவர் என்பவர்கள் மனைவிக்கு ஜகாத் கொடுக்கலாமா அல்லது மனைவிமார்கள் கணவனுக்கு ஜகாத் கொடுக்கலாமா என்று பார்க்கின்ற பொழுது, கணவன் என்பவர்கள் மனைவிக்கு ஜகாத் கொடுக்கக்கூடாது என்ற விஷயத்தில் தெளிவாக இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், நாம் கொடுக்கின்ற ஜகாத் என்பது நமக்கு பிரயோஜனம் தரக்கூடியதாக இல்லாமல் பிறருக்கு பிரயோஜனம் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். ஆகையால் இந்த கருத்தில் இமாமுனா ஹனஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் ஒன்றுபட்ட கருத்தில் இருக்கின்றார்கள். ஆனால் மனைவி கணவனுக்கு ஜகாத் கொடுக்கலாமா என்று பார்க்கின்ற பொழுது இமாமுகள் கருத்து வேறுபாடு கொள்கின்றார்கள். இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், மனைவிமார்கள் கணவனுக்கு ஜகாத் கொடுக்கலாம் என்பதாகவும், ஹனஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மனைவி கணவனுக்கு ஜகாத் கொடுக்கக்கூடாது என்பதாக சொல்கின்றார்கள். ஏன், எதற்காக இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மனைவி கணவனுக்கு ஜகாத் கொடுக்கலாம் என்று சொல்கின்றார்கள் என்றால், ஒரு முறை அனலானாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுடைய பெருநாள் தொழுகை அல்லது ரமலானுடைய பெருநாள் தொழுகை தொழுது முடித்துவிட்டு மக்களுக்கு மத்தியில் பயான் செய்கின்ற பொழுது, மக்களே நீங்கள் சதக்கா செய்யுங்கள் என்பதாக சொல்கின்றார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் இருக்கின்ற பகுதிக்கு வந்த பொழுதும் நீங்கள் சதக்கா செய்யுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு, ஏனென்றால் உங்களில் அதிகமான நபர்களை நான் நரகத்தில் பார்த்தேன் என்பதாக சொல்கின்றார்கள். பிறகு அந்த சஹாபி பெண்மணிகள், யா ரசூலல்லாஹ், எதற்காக நாங்கள் அந்த நரகத்தில் இருந்தோம் கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க அதிகமாக சபிக்கக்கூடியவர்களாகவும் உங்க கணவர்மார்களுக்கு மாறு செய்யக்கூடியவர்களாகவும் ஒரு அறிவுள்ள கணவனையோ மழுங்கடிக்கக்கூடியவர்களாகவும் அறிவு விஷயத்திலேயோ மார்க்க விஷயத்திலேயோ உங்களோட குறைபாடு உள்ள பெண்கள் நான் பார்த்தது என்பதாக சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு போயிடுறாங்க. பிறகு ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு போய், யா ரசூலல்லாஹ், நான் ஜைனப் வந்திருக்கேன் என்பதாக சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஜைனப் என்பதாக கேட்கும்போது மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவியான ஜைனப் வந்திருக்கேன் என்பதாக சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்துட்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், இன்று நீங்கள் சதக்கா செய்யுங்கள் என்பதாக கட்டளையிட்டீர்கள், என்னிடம் நகை இருக்கின்றது, அதுக்கு நான் சதக்கா செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆனால் என்னுடைய கணவனான மஸ்ஊத் அவர்கள் அவர்களுக்கும் அவர்களுடைய குழந்தைகளுக்கும் கொடுக்க தகுதி பெற்றவர்கள் என்பதாக சொல்கின்றார்கள். இதற்கு நீங்கள் என்ன சொல்கின்றீர்கள் என்பதாக கேட்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் சொன்னது சரிதான், அந்த சதக்கா பொருள்களுக்கு உங்களுடைய கணவனும் உங்கள் குழந்தைகளுமே தகுதி பெற்றவர்கள் என்பதாக சொல்கின்றார்கள். இந்த ஹதீஸ் என்பது புகாரியிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆக இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து இமாமனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மனைவி அவர்கள் கணவனுக்கு ஜக்காத் கொடுக்கலாம் என்பதாக சொல்கின்றார்கள். ஆனால் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டது சதக்காவை பற்றி தான், ஜக்காத்தை இல்லை என்பதாக சொல்லி மனைவிமார்கள் கணவனுக்கு ஜக்காத் கொடுக்கக்கூடாது என்பதாக சொல்கின்றார்கள். அடுத்ததாக மகரமான தொகைக்கு ஜக்காத் கொடுக்கலாமா என்று பார்க்கின்ற பொழுது, மகரமான தொகைக்கு ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்ற விஷயத்தில் இமாம்கள் ஒன்றுபட்ட கருத்தில் இருந்தாலும் அதை எவ்வாறு கொடுக்க வேண்டும் என்ற விஷயத்தில் வேறுபாடு கொள்கின்றார்கள். இமாமுனா ஹனஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கின்றார்கள், ஒருவர் தன்னுடைய கணவர் தன் மனைவிக்கு மகரத் தொகையை முழுமையாக கொடுத்து விட்டார் என்று சொன்னால், அது ஒரு வருடம் ஆகிவிட்டது என்று சொன்னால் அதற்கு ஜக்காத் தொகையை கொடுக்க வேண்டும் என்பதாக சொல்கின்றார்கள். ஆனால் இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், ஒருவர் மகரமான தொகையை கொடுக்கிறேன் என்று சொல்லியும் இன்னும் கொடுக்கவில்லை என்பதாக இருந்தாலும் பரவாயில்லை, அவர்கள் அதற்கு ஜக்காத் தொகையை கொடுக்க வேண்டும் என்பதாக சொல்கின்றார்கள். ஏனால் அது வரக்கூடிய கடன் என்பதாக கணக்கிலிட்டு அதற்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்பதாக சொல்கின்றார்கள். ஆக வரக்கூடிய காலகட்டத்தில் எவையெல்லாம் கேட்டோமோ அதன்படி அமல்குடிய செய்கிற வாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.